நம்மால் முடியும்.
முதல் கட்டமாக குளத்தின் கரையில் இருந்த பிளாஸ்டிக், பேப்பர், பாட்டில்களை அகற்றும் தூய்மை களப்பணியை ஊர் மக்களுடன் இணைந்து மேற்கொண்டோம்.
நம்மால் முடியும், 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 நம்மால் முடியும், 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 முடியும். நம்மால் முடியும்.
பெரும்பாக்கம் chengalpattu மாவட்டத்தில் உள்ள அச்சரப்பாக்கம் ஊராட்சி ஒன்றியத்தில் அமைந்துள்ள பெரும்பாக்கம் ஊராட்சி chennai யின் தெற்கு பகுதியில் அமைந்துள்ள ஒரு முக்கிய நகரமாக கடந்த சில ஆண்டுகளில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சி கண்டுள்ளது. இது ஒரு காலத்தில் புறநகர் பகுதியாக இருந்தது. தற்போது ஒரு பரபரப்பான நகர மையமாக மாறிவிட்டது. மேலும் ஐடி தொழில் மற்றும் வணிக வளர்ச்சி காரணமாக அது ஒரு முக்கிய நகரமாக உருவெடுத்துள்ளது. புதிய குடியேற்றங்கள், அடுக்குமாடி குடியிருப்புகள் வளர்ச்சி, மக்கள் தொகை பெருக்கத்திற்கு ஏற்றவாறு குடிநீர் தேவையும் குப்பைகளை அகற்றுதலும் பெரும் சவாலான ஒன்றாக உள்ளது. இந்த நிலையில் பெரும்பாக்கம் ஊராட்சி நிர்வாகம் மற்றும் நேசமணி நகர் குடியிருப்போர் சங்கம் இவர்களுடன் puthiya thalaimurai அறக்கட்டளை நம்மால் முடியும் குழுவும் இணைந்து நீர் மேலாண்மை பற்றிய விழிப்புணர்வு கூட்டத்தை நடத்தியது.
puthiya thalaimurai ஏற்கனவே நம்மால் முடியும் என்கின்ற ஒரு திட்டத்தின் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் நீர்நிலைகளை பாதுகாப்பதற்கான இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்திலே பல நீர்நிலைகளை செப்பனிட்டும் பாதுகாத்தும் வருகிறார்கள் என்பது அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்.
மழைநீர் சேகரிப்பு பற்றியும் நீர்வரத்து கால்வாயின் முக்கியத்துவம் பற்றியும் பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. குப்பைகளை நீர்நிலைகளில் போடுவதை தவிர்க்க வேண்டும், முறையாக அகற்ற வேண்டும், அதற்கு ஊராட்சி நிர்வாகத்தோடு ஒத்துழைக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது.
நீர்நிலைகளை காப்பது எவ்வாறு என்பது ரொம்ப முக்கியமான காலகட்டத்தில் நம்ம நாம் இருக்கின்றோம். இப்பொழுதே தெரிகிறது வெயிலின் தாக்கங்கள். இன்னும் காலங்கள் போக போக, மாதங்கள் போக போக நிச்சயமாக நமக்கெல்லாம் குடிநீர் கிடைப்பதெல்லாம் சிரமமாக இருக்கும்.
தண்ணி வந்து நம்ம பயன்படுத்துகிற தண்ணி மக்கள் தொகை அதிகமாக அதிகமாக அதோட தேவைகள் அதிகமாகுது. ஆனால் நம்ம எவ்வளோதான் மக்கள் தொகை அதிகமானாலும் நம்ம நீர்நிலையை அதிகப்படுத்துறதே இல்லை. அந்த காலத்தில் நம்மளுக்கு என்ன குளம் கொடுத்தாங்களோ என்ன ஏரி கொடுத்தாங்களோ அதை வச்சு தான் வாடுறோம். ஆனால் பில்டிங்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. உங்கள் ஊர் மக்கள் அதிகமாகறாங்க, ஊர் விரிவாக்கம் அதிகமாகுது, நகரமயமாக்கல் அதிகமாகுது இல்லையா? அதுக்கேற்ற மாதிரி புதுசாக 10 ஏரி வந்திருக்குது, புதுசாக ஒரு 10 குளம் வந்திருக்குன்னு நம்ம சொல்லி எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கோமா?
நிலத்தடி நீர்மட்டம் உயர குளங்களை பாதுகாக்க வேண்டும்.
மக்களால் மட்டும்தான் இது முடியும். வெறும் அரசாங்கத்துக்கு மட்டுமே நம்ம குறை சொல்லி எந்த பிரயோஜனம் இல்லை. நம்ம பண்ணணும். நம்ம ஒவ்வொரு தனி மனித உரிமை அது. எனக்கு தண்ணி வேணும்னு கேட்குறோம் இல்லையா, தண்ணியில நம்ம போராட்டம் பண்றோம் இல்லையா, அதே மாதிரி நம்ம அந்த ஊரை சுத்தமாக வச்சுக்கிறது நம்மளோட கடமை. நமக்கு இது இருக்கு, அதுதான் நம்ம பண்ணி ஆகணும். அதை.
நாம் எல்லோரும் சேர்ந்து நீர்நிலைகளை, குளங்களை பராமரிக்க வேண்டும் என்று சொல்லி நூக்கம்பாளையம் வைத்தீஸ்வரன் கோவில் குளத்தை மறுசீரமைக்கும் நோக்கத்துடன் கள ஆய்வு செய்தோம்.
puthiya thalaimurai அறக்கட்டளை நம்மால் முடியுமோட பணி என்ன அப்படின்னு பார்த்தீங்களா, ஊர் கிராமப்புறங்கள் எல்லா இடத்துலையுமே பயன்பாட்டில் இல்லாமல் இருக்கிற அந்த ஏரி குளங்களை கண்டுபிடிச்சி அதை தூர்வாரி மக்களை ஒருங்கிணைத்து அவங்க மூலமாக அதை தூர்வாரி அதை சுத்தப்படுத்தி அவங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ அவங்க கொடுத்ததுக்கப்புறம் அதை சரியாக அவங்க பராமரித்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாலே அதில் நீர்நிலைகள் தங்கும், தண்ணி வரும், மழை பெஞ்சதுக்கப்புறம் தண்ணி வரும். அதை சரியான முறையில் பாதுகாக்கிறதுக்கு மக்களாகிய நீங்களும் முயற்சி எடுக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட தாக்கம்.
முதல் கட்டமாக குளத்தின் கரையில் இருந்த பிளாஸ்டிக், பேப்பர், பாட்டில்களை அகற்றும் தூய்மை களப்பணியை ஊர் மக்களுடன் இணைந்து மேற்கொண்டோம்.
நம்மால் முடியும் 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 நம்மால் முடியும் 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 முடியும். நம்மால் முடியும்.
காலையில் வந்துட்டு இந்த குளத்தை நம்ம அறக்கட்டளை நம்மால் முடியும் மூலமாக வந்து நம்ம ஆய்வு செஞ்சோம். அப்போ இந்த மக்கள், இங்கே இருக்கிற மக்களும் சரி பஞ்சாயத்து தலைவரும் சரி வச்சிருக்கிற வேண்டுகோள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குளத்தை சுத்தப்படுத்தி தூர்வாரி அகலப்படுத்தி சுற்றி இருக்கிற சுற்று வட்டாரத்தில் நடைபாதையும் அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த மக்களோட வேண்டுகோளும் அதுதான்.
அப்பகுதி மக்களின் எதிர்பார்ப்பின்படி குளத்தை சுற்றி நடைபாதை அமைத்து சுற்றிலும் வேலி அமைத்து குளத்தை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கலாம் என்றும் அதற்கான முன்னெடுப்பாகவும் இந்த களப்பணி அமைந்தது.
நம்மால் முடியும்.